அந்த மாதிரி ராகு பகவானை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய வளர்ச்சியை உண்டு பண்றது போலவும் மிகப்பெரிய வெற்றியை தர்றது போலவும் ஒரு மாயையை காட்டி ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சிருவார். அதே சமயத்துல சராசரியா இருக்கக்கூடிய ஆளையும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக்குறதும் அவருடைய ராகு காலத்துல போய் வழிபாடு செய்யுங்கன்னு சொன்னா ராகு காலம் ஆரம்பிச்சதுமே போய் வழிபாடு செஞ்சுட்டு 5 நிமிஷம் ஓடி போயிடுவோம். அப்படி பண்ணக்கூடாது. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பேராசை பெருநஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதே சமயத்துல நான் ஒரு விஷயத்துல நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள், அதே மாதிரி என்னையும் அறியாம என்னை சுத்தி ஏதோ நடக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய காரணம் என்னன்னா ராகு பகவான். ஜோதிடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை வந்து நம்ம வந்து எடுத்துக்குவோம். இப்போ ராகு பகவான் வந்து ஒருத்தர் மிகப்பெரிய யோகத்தை தரவராக இருப்பாரு, ஒருத்தருக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை தரக்கூடியவராக இருப்பாரு, ஒருத்தருக்கு வந்து அந்த மிகப்பெரிய மாயையை காட்டி அவன் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபராக கொண்டு போற அளவுக்கு இருப்பாரு, ஒரு சிலருக்கு வந்து மனநலம் குழப்பமா இருக்கக்கூடியவன் தெளிவா இருக்கான சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கிறவராக இருப்பாரு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அனுபவ கருத்துக்களை வந்து நம்ம வந்து பகிர்ந்துக்குவோம். அந்த மாதிரி ராகு பகவானை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய வளர்ச்சியை உண்டு பண்றது போலவும் மிகப்பெரிய வெற்றியை தர்றது போலவும் ஒரு மாயையை காட்டி ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சிருவார். அதே சமயத்துல சராசரியா இருக்கக்கூடிய ஆளையும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக்குறதும் அவருடைய செயல்பாடுகள் தான். அப்ப சாதகமா இருந்தாலும் பாதகமா இருந்தாலும் நம்ம வந்து அதை நிலைநிறுத்திக்கிறதுக்கும் அல்ல தடுத்துக்கிறதுக்கும் நம்ம பயன்படுத்த வேண்டிய தெய்வம்னு பாத்தீங்க அப்படின்னா துர்க்கை. துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியது. ராகு பகவானுடைய மாயையிலிருந்து நம்மளை காப்பாற்றணும்னா துர்க்கை வழிபாடு மேற்கொள்ளணும். துர்க்கை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாட்கள் வரக்கூடிய ராகு காலத்துல வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். ராகு காலத்துல போய் வழிபாடு செய்யுங்கன்னு சொன்னா ராகு காலம் ஆரம்பிச்சதுமே போய் வழிபாடு செஞ்சுட்டு 5 நிமிஷம் ஓடி போயிடுவோம். அப்படி பண்ணக்கூடாது. ராகு காலத்திலேயே வந்து கடைசி 10 நிமிடங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நல்ல உயிரோட்டத்துடன் இருக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அந்த நேரங்கள்ல போய் நம்மளுடைய கோரிக்கைகளை சொல்றது, அந்த நேரங்களில் போய் நம்ம வழிபாடுகள் மேற்கொள்றது, அந்த நேரங்களில் போய் நமக்கு தேவையான விஷயங்களை பண்றது தான் ரொம்ப சிறப்பு. அப்பதான் நீங்க தீபம் போட்டு வழிபாடு செய்யறது, குங்குமத்துல அர்ச்சனை பண்ணிக்கிறது, அவங்களுக்கு மலர் மாலைகள் சூடி வழிபாடு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த கடைசி 10 நிமிடங்களை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு கால நேரங்கள்ல துர்க்கைக்கு போயிட்டு இந்த மாதிரி ராகுவினால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே எனக்கு நிவர்த்தி ஆகணும், ராகு பகவானால் உண்டாகக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் என்னை விட்டு விலகி போகணும், ராகு பகவானால் எனக்கு நன்மைகள் உண்டாகணும்னு சொன்னீங்கன்னா துர்க்கை வழிபாடு மேற்கொள்ளணும். அதே சமயத்துல நம்ம ஒரு தடவை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு நமக்கு நன்மைகள் நடக்கலைன்னா அவரவர் கர்ம வினைகளுக்கு தகுந்தாறு போலதான் வேலை நடக்கும். முதல் தடவை போய் நடக்கலாம் அப்படின்னா அடுத்த தடவை போனீங்கன்னா நடக்கும், இல்லைன்னா 2 தடவை போனீங்கன்னா நடக்கும். ஒரு எடுத்ததையுமே நமக்கு பண்றதுக்கு நம்ம அந்த அளவுக்கு ஒரு புண்ணிய ஆத்மாவா இருந்திருந்தா நமக்கு அந்த வேலை நடந்திருக்கும். நம்ம அது இல்லை அப்படின்னா காலதாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதை நம்ம பொறுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாறு போல நம்ம போய்க்கணுமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் இது வந்து இப்படித்தான் அப்படித்தான்ற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளார நம்ம போயிடக்கூடாது. இப்போ ராகுனால பாதிப்பு இருக்குன்னா ராகு கால வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ராகு கால வழிபாடுலையும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியம். அதுலேயும் துர்க்கை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ராகுனால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். நன்றி.